சொன்னாங்க ஒரு மனிதன் அவனோட பாவத்தால அவன் ரிஸ்க் தடை செய்யப்படும் என்ன ரசுலயோ லையோ ரம் ரிஸ்க் அமி தம் பார்வைக்கு ஒரு பார்வை ஒரு பொம்பளைய பார்த்து ரசிக்கிறோம் அதால ஒரு சோதனை வரும் பார்வை பயங்கரமானது பார்வையை கவனம் செ பார்வையில கவனம் செலுத்தியிருந்தா இவ்வாதத்துல இன்பம் கிடைக்காது சுல்லா சொன்னாங்க சஹி முஸ்லீம் ரிவார்ட் இதோட நான் முடிச்சு கூட எந்த ஒரு முஸ்லீம் ஒரு பெண்ணுடைய அழக கண்டு பார்வையை தாழ்த்துறாரோ

சொந்த வாழ்க்கையில் உள்ள எல்லா நிலைமைகளையும் சீராக்கி நாங்க எல்லோரும் எங்களோட மனைவி மக்கள் பரம்பரைய அல்லாஹ் தீன்தாரிகளாக வாழ்ந்து ஈமானோட இஸ்லாத்தோட களிமாவோட மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக